விரோத பண பரிவர்த்தனை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகளுக்கு மேல் நீதிமன்ற காவலில் இருக்கார். இன்றைக்கி வரைக்குமே அவருடைய வழக்கில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை தன்னை விடுவிக்க கோரிய வழக்கில் தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கு போட்டிருந்தார். அந்த வழக்கை விசாரணை செய்த நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து எந்த மாதிரியான விவாதத்தையும் எந்த மாதிரி ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் கொடுத்தாங்க. அதே மாதிரி அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து அவருங்க எவ்வளோ ஆவணங்கள் அவருக்கு எதிராக கொடுத்துருக்காங்களோ அதுக்கு எதிராக இவருங்க சரியான முறையில் அதெல்லாம் பொய்யான ஆவணங்கள் என்பதற்கான எல்லா வழக்குகளும் எல்லா ஆவணங்களையுமே நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பிலிருந்து நீதிபதி அவர்கள் அவருடைய வழக்கறிஞர்களுக்கு அதிரடியான ஒரு உத்தரவு போட்டார். பட் இருந்தாலுமே இந்த வழக்கில் வந்து அமலாக்கத்துறை தரமான எவிடன்ஸ் எல்லாத்தையுமே நீதிமன்றத்தில் பல முறை கொடுத்துட்டாங்க. இருந்தாலுமே செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லை, நான் எந்த குற்றமும் பண்ணல அப்படின்றதுக்கான தெளிவான விளக்கத்துக்கான தெளிவான ஆவணங்கள் எதுவுமே இல்லை அப்படின்றது தான் செந்தில் பாலாஜி தரப்பிலிருந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. பட் இருந்தாலுமே செந்தில் பாலாஜி அவர்கள் என்னதான் அவருடைய வழக்கில் அவருடைய வழக்கறிஞர் என்னதான் நீதிமன்றத்தில் இவர்களுக்கு எதிராக செந்தில் பாலாஜிக்கு கருணை முறையில் என்னதான் வாதத்தை வச்சாலுமே அமலாக்கத்துறை தரப்பிலிருந்து பார்த்தீங்கன்னா அவர் வெளியே வர முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வந்து வச்சிருக்காரு. அதிமுகவில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது போக்குவரத்து துறையில் அரசு வேலை வாங்கி தருவதாக பல கோடி ரூபாய் பல மாணவர்களிடம் வந்து வாங்கி அதன் மூலியமாக பல கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 84 கோடி ரூபாய் அதன் மூலியமாக வசூல் செய்யப்பட்டு செந்தில் பாலாஜி அவர்கள் சிக்கினார். பட் இருந்தாலுமே அப்பயே அதிமுகவிலிருந்து விலட்டி அடித்தாலுமே திமுகவில் இணைந்து மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை ஆகிய முக்கிய பதவிகளில் வருமானம் அதிகமாக வரக்கூடிய பதவிகளை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு ஏன் கொடுத்தார் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மக்கள் மனதில் இருந்தது. ஏற்கனவே அதிமுகவில் அவர் இப்படி ஊழல் பண்ணியிருக்கிறத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது நிறைய விமர்சனங்களை முன் வச்சார். அதே செந்தில் பாலாஜி அவர்கள் அதிமுக வந்து விட்டு திமுகவில் வந்து உடனே அவரை சேர்த்துக்கிட்டு இந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்கார் என்பதற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் மிகப்பெரிய ஒரு தவறை செஞ்சிருக்கார் அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து அரசியல் வட்டாரத்தில் பரவலாக பேசப்பட்டு வந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திமுக தரப்பிலிருந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வருவதற்காக எந்த ஒரு முயற்சியுமே வந்து அவங்க கொடுக்கல என்பதுதான் முக்கியமான விஷயம். ஒருவேளை கொடுத்துருந்தா அவர் எப்போவே வந்து வெளியே வந்திருப்பார். இது எந்த அளவுக்கு போக போகுது, என்ன நடக்க போகுது, செந்தில் பாலாஜி அவர்கள் போடப்பட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு வழக்குகளும் தள்ளுபடி ஆகிட்டே இருக்குது. இதுக்கு எந்த மாதிரியான விளக்கத்தை வந்து அவருடைய வழக்கறிஞர் அவருக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்னு தெரியல. செந்தில் பாலாஜி அவர்களும் கனவு கண்டுட்டே இருக்காரு, எப்போ நம்ம வெளியே போவோம், எப்போ நம்ம வெளியே விடுவாங்க, நமக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லையா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவர் நடப்பு வாய்ப்புகளே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க மக்களே. தற்பொழுது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமலாக்கத்துறை தன்னை விசாரிக்க கூடாது என போடப்பட்டிருந்த மனுவை இப்பொழுது நீதிபதி அவர்கள் ஒரு பரபரப்பான ஒரு முடிவை வந்து அந்த வழக்கிற்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.